வேலூர் ஆட்சியர் அலுவலகம் எதிரில் தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டம். வேலூர் சத்துவாச்சாரியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம் மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில தலைமையிடத்து செயலாளர் ராவணன் இந்த ஆர்ப்பாட்டத்தை துவக்கி வைத்தார். இதில் ஜனார்த்தனன், வ. ராமமூர்த்தி, ஜெயபிரகாஷ், அஜித்குமார், தேவி, சேகர் உள்ளிட்டோர் பங்கேற்று கோஷங்களை எழுப்பினார்கள். இதில் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய கோரியும், உயர்கல்விக்கான ஊக்க ஊதியத்தை பழைய முறையிலேயே வழங்க வேண்டும், ஊதிய முரண்பாடுகளை சரி செய்ய வேண்டும், புதிய மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் காப்பீட்டு நிறுவனங்களின் முறைகேடுகளை தடுக்க வேண்டும், அரசு பள்ளி மாணவர்களுக்கு வழங்கும் சலுகைகள் அனைத்தும் அரசு உதவி பெறும் பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கும் வழங்க வேண்டும், கோடை காலத்தில் கோடை விடுமுறை நாட்களில் மாணவர்கள் நலன் என்ற பெயரில் சிறப்பு வகுப்புகள் நடத்துவதை தடுத்து நிறுத்த வேண்டும், முதுநிலை ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
சாதி இல்லை, மதமில்லை, இனவெறி இல்லை, மொழிவெறி இல்லை. கொள்கை உண்டு, கோஷம் உண்டு. கோரிக்கைகள் பல உண்டு. கோரிக்கைகள் பல உண்டு. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே.